ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. யாதேவி சர்வபூதேஷு தன்னோ வாணி பிரச்சோதயாத். நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் என்னுடைய நன்றியை நம்முடைய குரு திரு கணியர் ஐயா அவர்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய இந்த உரையை நான் தொடங்குகிறேன். நீங்க எல்லாருமே ஜோதிடர்கள் தான். இப்ப இந்த ஜோதிடர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிரதானமான கேள்விகள் என்னெல்லாம் வரும்? திருமணம், வேலை, குழந்தை, குலதெய்வம். இதுல ரொம்ப பிரதானம் வந்து திருமணம். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு இன்னும் திருமணம் ஆகலைன்ற ஒரு இதுலயே இருப்பாங்க. சரிங்களா? இப்ப இந்த திருமணம் பத்தி உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க, உங்ககிட்ட வந்து jathagam கொடுக்குறாங்க, எப்ப என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் நடக்கும்? நம்ம வந்து பேசிக்கா சில விஷயங்களை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சே நம்ம வந்து எப்ப திருமணம் நடக்கும் அப்படின்றத சொல்லிடலாம். சரிங்களா? குரு குரு வந்து சம்பந்தப்படணும். நாடி விதிப்படி பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படின்றது ஆண் ஜாதகர், சுக்கிரன் அப்படின்றது பெண் ஜாதகி. சரிங்களா? இந்த குருவும் சுக்கிரனும் செவ்வாயும் சனீஸ்வரனும் தொடர்பு பெறும் பொழுது திருமணம் நடக்கும். இப்போ ஒரு ஆண் jathagam உங்ககிட்ட வந்திருக்கு. இந்த ஜாதகருக்கு எப்ப திருமணம் நடக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, குருவானவர் சுக்கிரனோடு ஒன்னு அஞ்சு ஒன்பது இந்த திரிகோண அமைப்பில் தொடர்பு பெறும் பொழுது இந்த குரு வந்து கோச்சார குரு. ஏன்னா ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் என்பது மனைவி. அப்ப அந்த மனைவி வரணும் அப்படின்னா இந்த குரு, இந்த ஆண் ஜாதகருக்கு அந்த சுக்கிரனோடு தொடர்பு ஏற்படும் பொழுதுதான் திருமணம் நடக்கும். அதனால உங்ககிட்ட வரும் பொழுது நீங்க பார்க்க வேண்டியது கோச்சார குரு இந்த சுக்கிரனோடு தொடர்புல வராரா அப்படின்றத பார்க்கணும். ஒன்னு அஞ்சு ஒன்பதுல பார்க்கணும். சுக்கிரன் தொடர்பு பெற்றால் நிச்சயமாக அந்த வருடம் அவர்களுக்கு திருமணம் நடக்கும். இப்ப பெண் jathagam வருது. பெண் jathagam வரும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனை வந்து எடுக்கணும். சுக்கிரன் பிளஸ் அது வந்து பெண்ணு. இந்த குருவானவர் செவ்வாயோடு தொடர்பு பெற வேண்டும். ஏன்னா பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் கணவர். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா இந்த குரு செவ்வாய் மேல் வரும் காலம் திருமணம் நடக்கும். அந்த குருவானவர் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல தொடர்பு பெறும் பொழுது அவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம்.
இதே போல சனீஸ்வரன், இவர் கர்மகாரகன். திருமணம் அப்படின்ற ஒரு கர்மம் நிகழ்வதற்கு சனீஸ்வரனும் தொடர்பு பெற வேண்டும். ஒருவேளை குரு சனீஸ்வரனோட தொடர்பு கொண்டு சுக்கிரனோடையும் தொடர்பு கொண்டால் உறுதியாக திருமணம் நடக்கும் அந்த வருஷம். இது கோச்சார சனீஸ்வரனா இருந்தாலும் நிச்சயமாக நடக்கும். இல்ல உங்களுடைய ஜனன கால சனீஸ்வரனோடு குரு தொடர்பு பெறும் பொழுது சுக்கிரனையும் தொடர்பு பெற்றார், அதே மாதிரி சனீஸ்வரனையும் தொடர்பு கொள்ளும் பொழுது நிச்சயமாக அந்த திருமணம் அப்படின்றது உறுதியாக நடக்கும். இதுதான் வந்து பேசிக்கான விதி. இப்ப பெண்ணுக்கு வந்துட்டு இந்த சனீஸ்வரன் செவ்வாய் ரெண்டுமே தொடர்பு பெறும் பொழுது நிச்சயமா அந்த திருமணம் நடக்கும். அதே மாதிரி ஜனனகால சனீஸ்வரனோடு கோச்சார சனீஸ்வரன் தொடர்பு பெறும் காலமும் திருமணம் நடக்கும். ஏன்னா சனீஸ்வரன் கர்மகாரகன், திருமணம் அப்படின்ற கர்மாவை நிகழ்த்துறார். அவர் செவ்வாயும் பார்க்கல, சுக்கிரனையும் பார்க்கல, யாரையுமே பார்க்கல. சனீஸ்வரன் சனீஸ்வரனோட தொடர்பு பெறும் பொழுதும் திருமணம் நடக்கும். இதுதான் வந்து பேசிக்கா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. இது தெரிஞ்சது அப்படின்னாலே உங்ககிட்ட ஒரு jathagam வரும் பொழுது இந்த ஒரு கால்குலேஷன் நம்ம எப்படி இருந்தாலும் கோச்சாரம் நமக்கு தெரியும். அந்த ஜனன காலத்தின் மேல் இந்த கோச்சாரத்தை போட்டு நீங்க செக் பண்ணணும். இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது தொடர்பு பெற்றால் நிச்சயமாக திருமணம் நடக்கும், உறுதியாக நடக்கும்னு நீங்க சொல்லிடலாம். ஜனன ஜாதகத்தை லக்னத்தின் டிகிரி, இது வந்து கால்குலேஷன். இதை நீங்க வந்து நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஜனன கால ஜாதகத்துல லக்னத்தோட டிகிரி, ஏழாம் அதிபதியினுடைய டிகிரி, சுக்கிரனுடைய டிகிரி, இந்த மூணையும் கூட்டணும். கூட்டி வர விடைய அந்த முன்னூத்தி அறுபதால கழிச்சுக்கிட்டு வரணும். அந்த விடை எந்த பாவத்தில் நிற்கிறதோ அந்த பாவத்திற்கு கோச்சார குரு அஞ்சு ஏழு ஒன்பது தொடர்பு பெரும் காலம் திருமணம் நடக்கும். இது ஆணுக்கு, சரிங்களா? இந்த டிகிரியை வந்து நீங்க அந்த பாவத்தோட கனெக்ட் பண்ணணும். அந்த முப்பது டிகிரி அப்படின்றது உங்களுக்கு ஒரு இருபத்தேழு டிகிரி இருக்கு, துலாத்துல விழுந்திருக்கு அப்படின்னா அதை நீங்க வந்து மாத்தணும். மாத்தி அந்த டிகிரியில நீங்க வந்து கால்குலேட் பண்ணி இந்த முன்னூத்தி அறுபதால கழிச்சு நீங்க பார்த்தீங்க. அப்ப இந்த கோச்சார குரு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த நிலையில தொடர்பு பெறும் பொழுது நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். இது ஒரு விதி. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண் jathagam. பெண் ஜாதகத்துக்கு இதே மாதிரி லக்னத்தின் டிகிரி, ஏழாம் அதிபதியுடைய டிகிரி, செவ்வாயுடைய டிகிரி, இந்த மூணையும் கூட்டணும். இந்த கூட்டி வர விடையை முன்னூத்தி அறுபதால கழிச்சு இந்த விடை எந்த பாவத்தில் விழுகிறதோ அந்த பாவத்திற்கு குருவின் பார்வையான அந்த அஞ்சு ஏழு ஒன்பது பெரும் காலம் நிச்சயமாக அந்த பெண் ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். இதெல்லாம் வந்து பேசிக்கான விதிகள். நீங்க சும்மா சின்னதாக கால்குலேஷன் பண்ணீங்கனாலே போட்டுடலாம். கோச்சார குரு ஜனன குருவின் தொடர்பு பெறும் பொழுது பொதுவாகவே உங்களுக்கு உங்களுடைய ஜனன கால குரு மேல கோச்சார குரு வரும் காலம் ஒரு நல்ல மாற்றம் நிகழும், ஒரு முன்னேற்றம் நிகழும், உறுதியாக இது நடக்கும், ஒரு புகழ் அந்தஸ்து கௌரவம் கிடைக்கும். இந்த மாற்றம் அப்படின்றது மிஸ்லேருந்து மிஸ்ஸஸ் ஆகலாம், இல்லை அப்படின்னா பேச்சுலர் லைஃப்லேருந்து அவங்க ஃபேமிலி மேனாக மாறலாம். இந்த மாதிரி ஒரு தொடர்பு வரக்கூடிய காலகட்டத்திலையும் அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். இது போலவே ஒன்று ஏழு பாவ அதிபதிகளுடைய கிரக அந்த கிரகத்தின் தசாபுத்தி காலத்திலையும் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏழாம் அதிபதி நவாம்சத்துல இருக்கும் பொழுது அந்த நவாம்சத்துல அவருக்கு வீடு கொடுத்தவர் யாரோ அந்த அதிபதியின் அந்த காலத்திலையும் திருமணம் நடக்கும். இதெல்லாம் நீங்க வந்து கால்குலேட் பண்ணணும் உட்கார்ந்து. ஏழாம் அதிபதி நவாம்சத்துல விழுந்து அந்த நவாம்சத்துல அவருக்கு வீடு கொடுத்தவர் யாரோ அவருடைய தசாபுத்தி அந்த காலத்தில் உறுதியாக திருமணம் நிகழும். கேந்திரத்தில் சுக்கிரன் இருந்து ஏழாம் அதிபதி மகர கும்பத்தில் இருந்து சுக்கிரனையோ அல்லது ஏழாம் அதிபதியோ ஏதேனும் சுபகிரகம், சுபகிரகம் அப்படின்றது இங்க குருவும் வளர்பிறை சந்திரனும் பார்க்க இவர்களுக்கு இருபத்தி மூன்றில் இருந்து இருபத்தி எட்டு வயதிற்குள் திருமணம் உறுதியாக நடக்கும். இது வந்து இளவயது திருமணம்ல நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டில் சுக்கிரனும் ஏழாம் அதிபதி ஒன்னில் அமர்ந்தால் அவர்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுல திருமணம் நடக்கும். ரெண்டாம் பாவ அதிபதியும் பதினோராம் பாவ அதிபதியும் மாறி அமர்ந்தால் ரெண்டும் பதினொன்னும் இந்த அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்று அமர்ந்தால் அவர்களுக்கு பதினாறு முதல் பதினெட்டு வயதில் திருமணம் நடக்கும். நவாம்ச லக்னாதிபதி அல்லது நவாம்ச சப்தமாதிபதி ஏழு பனிரெண்டில் அமர்ந்தால் இருபத்தி ஐந்து வயதிற்கு மேல்தான் அவர்களுக்கு திருமணம் நடக்கும். ராசியில் ஏழாம் அதிபதி சுக்கிரனுடன் இணைந்து கேந்திரத்தில் அமர்ந்தால், ஏழாம் அதிபதி சுக்கிரனோட உட்கார்ந்து அது கேந்திரமான வீடா இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு முப்பது வயதிற்கு மேல்தான் திருமணம் நடக்கும். ஏழுல சுக்கிரன் இருந்தாலும் திருமணத்தை தாமதப்படுத்தும் காரகோ பாவக நாஸ்தின்ற விதியின் மூலமாக.
லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி நவாம்சத்தில் சுபராசியில் இருந்தாலோ அல்லது லக்னத்திலேயே இருந்தாலோ அவர்களுக்கு பதினாறு முதல் பதினெட்டு வயதில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதே வந்து திரிகோணத்தில் இருந்தால் அவங்களுக்கு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு வயசுல திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா இந்த லக்னத்திற்கோ இல்லை ஏழாம் அதிபதிக்கோ சனீஸ்வரனுடைய பார்வை என்பது வரக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு அல்லது சுக்கிரன் சஷ்டாஷ்டகமாக இருக்கக்கூடாது. அதே போல இந்த குரு அல்லது சுக்கிரனுக்கு ராகு கேதுவினுடைய தொடர்பும் வரக்கூடாது. ஏழாம் அதிபதிக்கு ராகு கேதுவினுடைய தொடர்பும் வரக்கூடாது. இப்படி வரக்கூடிய காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திருமணம் என்பது தாமதம் ஆகும். ஏழாம் அதிபதி நவாம்சத்தில் சுப ராசியிலிருந்து இல்லைன்னா நவாம்சத்துல கேந்திரத்தில் இருந்தால் பதினாறுலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ள திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு உண்டு. இளவயதில் திருமணம், யாருக்கெல்லாம் ரொம்ப சின்ன வயசுலயே கல்யாணம் ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு தான். எந்த பெண்ணுமே வந்து இருபது வயசுக்கு முன்னாடி திருமணத்துக்கு ஒத்துக்கிறது இல்லை. இருந்தாலும் ஜாதக விதிப்படி அவர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்றதை பார்க்கலாம். ஏழாம் அதிபதி ஏழுக்கு கேந்திரமாய் இருந்தாலோ அல்லது குருவிற்கு கோணமாக இருந்தாலோ அல்லது கடக சிம்ம மகர கும்ப லக்னத்திற்கு அந்த லக்ன பாவ அதிபதி லக்னம் அல்லது ஏழுல இருந்து அந்த லக்னம் அல்லது ஏழுல இருந்து, இப்ப கடகம் அப்படின்னாக்கா கடகத்துல லக்னத்திலேயே சந்திரன் இருந்து இல்லைன்னா ஏழாம் வீட்டுல சந்திரன் இருந்து இது குருவினுடைய சுப பார்வை பெறும் பொழுது அவர்களுக்கு மிக இள வயதில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். குரு லக்னத்துல இருந்தாலும் ஏழுல இருந்தாலும் கொஞ்சம் தாமத திருமணம் நடக்கும். முக்கியமா ஏழுல தனித்த குரு இருந்தால் அவர்களுக்கு திருமணம் அப்படின்றது முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலதான் நடக்கும். அதுக்கு முன்னாடி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. சுக்கிரன் பார்த்தாலுமே இதுதான் நிலை. ஏழாம் அதிபதி லக்னத்துடன் தொடர்பு பெற்றாலோ அல்லது நவாம்ச லக்னாதிபதி கேந்திரத்தில் இருந்தாலோ திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது இளவயது திருமணமாக இருக்கும். ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள அவர்களுக்கு திருமணம் முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
நான்காம் அதிபதி குருவுடன் சேர்ந்து நான்கில் இருந்தால் இளமையில் திருமணம், ரொம்ப சின்ன வயசுலயே கல்யாணம் நடந்துரும். ஸோ இதெல்லாம் வந்து திருமணத்திற்கான விதிகள். இது போக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குருவானவர் தொடர்பு பெறும் பொழுது, அவர் செவ்வாயோட தொடர்பு பெற்றால் பெண்ணிற்கும், சுக்கிரனோடு தொடர்பு பெற்றால் ஆணிற்கும் திருமணம் சீக்கிரமா நடக்கும். அதாவது அந்த வருஷத்துல நடந்துரும் அப்படின்றது விதிப்பாடு. இதற்கு அவர்கள் திருமண வயது எட்டி இருக்கணும். வாய்ப்பளித்த நம்முடைய குரு திரு கணியர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் சமர்ப்பித்துக் கொள்கிறேன்.